கள்ளழகர் தங்க குதிரை வாகனத்துல கம்பீரமா வலம் வர்றதை பார்க்கிறப்ப மெய்சிலிர்த்து போயிடும். மதுரை சித்திரை திருவிழாவோட 5ஆம் நாளான இன்று meenakshi அம்மனும் சுந்தரேஸ்வரரும் தங்க குதிரை வாகனத்துல தான் வலம் வருவாங்க. அது மட்டும் இல்லாம மீனாட்சி நாயக்கர் மண்டபத்துல சிவபெருமானோட திருவிளையாடலான vedar pari leelaiயும் நடத்தப்படும். 63 நாயன்மார்களை ஒருவர் தான் sundaramurthy nayanar. தன்னுடைய காதலுக்காக சிவபெருமானையே தூது போக சொன்னாரு sundaramurthy nayanar. அந்த அளவுக்கு இவருக்கும் சிவபெருமானுக்கு இடையே அந்யோன்யமான நட்பு இருந்துச்சு. தனக்கு என்ன வேணும்னாலும் அதை சிவபெருமான்கிட்ட கேட்டு நேரடியாகவே பெற்றுக்கொள்வாரு sundaramurthy nayanar. ஒரு நாள் sundaramurthy nayanar தன்னுடைய நண்பரான கேரள மன்னர் சேரமான் பெருமாளை சந்தித்து விட்டு அங்கிருந்து திருவாரூர் போறதுக்காக கிளம்புறாரு. தன்னுடைய நண்பர் மீது கொண்ட பாசத்தால நிறைய பரிசு பொருட்களை கொடுக்கிறாரு கேரள மன்னர் சேரமான் பெருமாள். அதை தூக்குறதுக்கு சுமை தூக்கும் பணியாளர்களையும் சுந்தரமூர்த்தி நாயனாரை யானை மேலையும் வச்சு அனுப்புறாரு கேரள மன்னர். இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு sundaramurthy nayanar திருமுருகன் பூண்டியை தாண்டி போயிட்டு இருக்காரு. அங்கதான் சிவபெருமானோட திருவிளையாடல் ஆரம்பிக்குது. சிவபெருமான் தன்னுடைய பூத கணங்களை வேடர்களாக மாத்தி அந்த பரிசு பொருட்களை எல்லாம் கவர்ந்துட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறாரு. பூத கணங்கள் எல்லாம் சுமை தூக்கும் பணியாளர்கள்ட்ட இருக்க பரிசு பொருட்களை எல்லாம் கவர்ந்துட்டு போயிருது. சுமை தூக்கும் பணியாளர்கள் இதை பத்தி சுந்தரமூர்த்தி நாயனார் கிட்ட சொல்றாங்க. சுந்தரமூர்த்தி நாயனார் அப்பவே திருமுருகன் பூண்டியில இருந்த கோவில்ல போய் சிவபெருமானை நினைத்து மனமுருகி பதிகங்களை பாடுறாரு. இப்படியெல்லாம் நடக்குதே, இதை பார்த்துக்கிட்டு நீ சும்மா இருக்கிறியே அப்படின்னு முடிகிற மாதிரி திருப்பதிகத்தை பாடுறாரு சுந்தரமூர்த்தி நாயனார். இதை கேட்ட சிவபெருமான் அவர் முன்னாடி தோன்றி தான் தான் இந்த திருவிளையாடல்களை நிகழ்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு களவாடிய பொருட்களை எல்லாம் மீண்டும் சுந்தரமூர்த்தி நாயனார்கிட்டே ஒப்படைச்சிறாரு சிவபெருமான். இந்த vedar pari leelai திருவிளையாடல் உணர்த்துற தத்துவம் என்னன்னா, தன்னுடைய பக்தர்கள் ஒருபோதும் யார்கிட்டையும் கை நீட்டி நிற்கக்கூடாது, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் கொடுப்பேன் அப்படின்னு தான் எம்பிரானும் எம்பிராட்டியும் உணர்த்துறாங்க. இன்னைக்கு தங்க குதிரையில பவனி வர meenakshi அம்மனையும் சுந்தரேஸ்வரரையும் தரிசித்தோம்னா நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை எல்லாத்தையும் அம்மையும் அப்பனும் கொடுப்பாங்க.